ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளோட சேனலில் அம்மா வந்து முகம் காமிச்சு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவே வந்திருக்காங்க. இவங்க தான் பார்த்திங்கன்னா என்னோடய அம்மாங்க. ஸோ அம்மாவோட விருப்பப்படி நானும் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி அம்மா வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வடை தாங்க செய்ய போகிறாங்க. ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அதை வந்து குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி வச்சுட்டாங்கங்க. அடுத்ததாக வந்து பச்சை மிளகாய் ஒரு 6லேருந்து 7 எடுத்திருக்காங்க. அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்துட்டு பச்சை மிளகாய் எடுத்து, அடுத்ததாக 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாத்தையும் வந்துட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுட்டாங்க. வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கடலைப்பருப்பை ஊற வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறாங்க. வடையில் வந்து பச்சை மிளகாய் தனியாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அம்மா வந்து பருப்போடையும் சேர்த்துட்டாங்க. கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டாங்க. இப்போ இதை வந்து நம்ம பல்ஸ் மோட் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒன்றும் பாதியாக அரைப்பட்டுருச்சு. கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்கள், அம்மா வந்துட்டு நல்லாவே அரைச்சிட்டாங்க. ஓரளவு தான் வந்து பார்த்திங்கன்னா கொர கொரன்னு இருக்குது குழந்தைங்க சாப்பிடணுங்கிறதுனால. அதுக்கப்புறம் இது கூட தேவையான பொருளையும் சேர்த்துக்கிறாங்க. கொஞ்சமாக வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது இந்த கருவேப்பிலை இப்படியே போட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அதை எடுத்து போட்டுருவாங்க. அதனால் அம்மா பருப்போடையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிருக்காங்கங்க. கடைசியாக கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அம்மா வந்து வடை வந்து தட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே வந்து அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். இப்போ இன்னொரு சைடும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து பொன்னிறமாக மாறிடுச்சுங்க. இதை வந்து வேற ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஸோ எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சு விட்டு வேற ஒரு பிளேட்டில் அம்மா வந்து மாற்றி வைக்க போகிறாங்க.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக அம்மா வந்து பருப்பு வடையை ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அதை புட்டு காட்டுறாங்க பாருங்கள். உள்ளே வந்து நல்லா வெந்துருச்சு, அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குதுங்க. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ இப்போ அம்மா பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டு பார்க்குறாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.